பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழகத்துக்கான பாராளுமன்ற தேர்தல் முதல் கட்ட தேர்தலையே முடிஞ்சிட்டதுனால தமிழகத்தில் அரசியல் புயல் கொஞ்சம் ஓஞ்சுதான் இருக்கு. ஆனால் இப்போ மற்ற ஸ்டேட்ஸில் வேகமாக வீச ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு கர்நாடகா, கேரளா, ராஜஸ்தான் இங்கெல்லாம் வந்து அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இதில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப சர்ச்சைக்குரியதாக இருக்குது. ஒன்று வந்து பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் பேசின ஒரு பேச்சு, அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புறாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா rahulgandhi அவர்கள் அவர் வந்து சொல்லியிருக்கிற அந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் பிளான். இது ரெண்டும் என்ன, இதை பற்றின விவரங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவது விஷயம், திரு narendramodi அவர்கள் பேசின பேச்சு. ராஜஸ்தானில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, முன்னாள் பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்கள் அவர் பிரதமராக இருக்கும்போது பேசின ஒரு விஷயம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நாட்டினுடைய வளங்கள்ல வந்து மைனாரிட்டிஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுலேயும் குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ மன்மோகன் சிங் அவர்கள் பேசியிருக்காரு. அதை கோட் பண்ணி narendramodi அவர்கள் பேசியிருக்காரு. அப்புறம் இப்போ கான்டெக்ட்ல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதாவது ஊடுருவி வந்தவங்க, இவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி அப்பீஸ்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த இடத்துல இவர் பியூரா யாரை பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியான்மர்லேருந்து வரக்கூடிய ரோஹிங்கியாஸ், வெஸ்ட் பெங்கால் போன்ற பகுதிகளில் இந்த மாதிரி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸாக வரவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கப்படுறது, அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கப்படுறது, லைசன்ஸ் கொடுக்கப்படுறது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதெல்லாம் நடக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி கூட சென்னையோட ஏர்போர்ட்ல வச்சு ஒரு மூணு ரோஹிங்கியாஸை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க எப்பயிலேருந்து இங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல இவங்க பரவி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்த விஷயமா தான் இருக்கும். இந்த இடத்துல இவர் எங்கேயுமே வந்து இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இந்த கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ்ல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பயனடைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஸோ கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் அப்படின்னு வரும்போது எதுவுமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு தனி, இந்துக்களுக்கு தனி, கிறிஸ்தவர்களுக்கு தனி அப்படின்னு பார்த்து ஆனால் அலோகேட் பண்றதில்ல. யார் வந்து இன்னும் அடிமட்ட நிலையில இருக்காங்களோ அவங்கள தான் இந்த திட்டங்கள் சென்றடையும். உதாரணத்துக்கு வீடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னா யார் வீடு இல்லாமல் இருக்காங்களோ அவங்கள தான் அந்த வீட்டை வீட்டுக்கான அந்த திட்டம் சென்றடையும். அது மாதிரி பல திட்டங்கள்ல இஸ்லாமியர்கள் தான் பயனடைஞ்சிருக்காங்க. குறிப்பா இந்த ஹஸ்ரத் மஹால் அப்படின்னு சொல்லி இந்த சிறுபான்மை பெண்களுக்காகவே அவங்க படிக்கிறதுக்காக உதவித்தொகை, இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து narendramodi அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதுவுமே அவர் பண்ணல. இன்னும் சொல்ல போனா சிஏஏவை கொண்டு வரும்போது இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இது இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு. ஆனா பல இடங்கள்ல பல தலைவர்கள், பல அரசியல் வல்லுநர்கள் இவங்க எல்லாருமே விளக்கம் கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, சிஏஏ அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியருக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாது. இந்த வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய, அதாவது இந்த குறிப்பா மூன்று நாடுகள், இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போன பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இங்கேருந்து வரக்கூடியவங்க, குடியுரிமை கேட்கக்கூடியவங்க, அவங்கள மைனாரிட்டிஸ்க்கு ப்ரியாரிட்டியாக வந்து குடியுரிமை கொடுப்போம்னு சொன்னாங்க. ஏன் அப்போ அந்த நாட்டில் இருக்கிற மெஜாரிட்டிஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்னா அந்த கேள்வியிலேயே பதில் இருக்குது. அந்த நாட்டில் அவங்க மத ரீதியாக பிரிஞ்சு போனவங்க, அவங்க அங்கே மெஜாரிட்டிஸ், அதனால அவங்களுக்கு இல்லை. அப்போ ஏன் மியான்மர்லேருந்து வர ரோஹிங்கியாஸ் இங்கே சேர்க்க முடியாது அப்படின்னா, மியான்மர் இந்தியாவிலேருந்து எந்த காலத்துலையும் பிரிஞ்சு போகல. ஸோ இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போன நாடு, அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் மதத்தின் பெயரால் கொடுமைப்படுத்தப்பட்டவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்தியாவில் குடியுரிமை கேட்டால் அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு இவர் சொன்னதுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கூடிய அந்த மெஜாரிட்டிஸ், அதாவது இந்த மியான்மர்லேருந்து பார்டர் தாண்டி இந்தியாவுக்குள்ளே வரக்கூடியவங்க, இவங்களை டார்கெட் பண்ணி தான் சொல்லியிருந்தாரே தவிர்த்து இங்கே இருந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதுவுமே பேசலை. இதை பற்றி மாரிதாஸ் அவர்கள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ரோஹிங்கியாஸால நமக்கு எவ்வளோ நம்ம பே பண்ணுற டாக்ஸில் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது, அவங்களுக்கு அந்த உணவு பாதுகாப்பு. இப்போ அங்கேருந்து உள்ளே கூட்டிகிட்டு வரும்போது அவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்கள் நாட்டில் கஷ்டப்படுறீங்கன்னா நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆகி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உணவு பாதுகாப்பு கிடச்சிரும், அப்படியே கொஞ்ச நாள் அங்கே இருந்தால் உங்களுக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ரேஷன் கார்டு எல்லா விதமான இந்தியாவுக்கான ப்ரூஃபையும் வாங்கி கொடுத்துட்றாங்க. இதன் மூலியமாக இந்த ஏழைகளுக்கான இந்த அரிசி கொடுக்கறது, இலவசமாக கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாக்ஸ் மணிலேருந்து தான் போகுது. நம்ம இந்தியர்களுக்கு மட்டுமே இந்தியாவில் ப்ராப்பராக குடியுரிமை வாங்கி வாழக்கூடியவங்களுக்கு சென்றடைய வேண்டிய பலன் எல்லாம் இந்த மாதிரி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்க்கு எவ்வளோ சென்றடையுது, இதனால நமக்கு எவ்வளோ இழப்பு ஏற்படுது அப்படிங்கிறத திரு மாரிதாஸ் அவர்கள் முன்னாடி தெளிவாகவே ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி விஷயத்தை தான் திரு narendramodi அவர்களும் இப்போ சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது விஷயம், rahulgandhi அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த பணத்தை, இந்த வருமானத்தை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கிற அந்த திட்டம். அடுத்து இவர் சொல்லியிருக்க ரொம்ப தொலைநோக்கு சிந்தனை கொண்ட திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்த் யார்கிட்ட இருக்குன்னு பார்ப்போம், அவங்க கிட்டேருந்து எடுத்து நாங்கள் மக்கள் கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எம்ஜிஆர் கால பாட்டோடயே போயிடுச்சு. இவர் கம்யூனிஸ்ட் புக் ஏதாவது ஒரு செவன்டீஸ்ல சிக்ஸ்டீஸ்ல எழுதின புக்கை படிச்சுட்டு வந்து பேசுறாரா அப்படின்னு தெரியல. ஸோ இவரும் இவர் சேர்ந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளையே எடுத்துப்போம். உதாரணத்துக்கு முன்னாள் காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், எந்த கட்சியை சேர்ந்த ஒரு இந்நாள் இல்லை முன்னாள் எம்எல்ஏ எம்பி அவங்க வந்து ஆமாம் rahulgandhi அவர்கள் சொல்றது கரெக்டு தான், நாளைக்கு வந்து rahulgandhi அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமரானா நாங்கள் எங்கள் சொத்தெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப மினிமமாக வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு நாலு எம்பி வந்து அவருக்கு சப்போர்ட்டாக பேசிட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக எதுவுமே நடக்காத விஷயம். ஒருவேளை ஒர்ஸ்ட் ட்ரீம்ல இந்த மாதிரி திரு rahulgandhi அவர்களோ இல்லை இந்த இந்திய கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவும் முடிவு பண்ணாங்க அப்படின்னா இந்த ஃபினான்ஷியல் பேர்டன் யார் தலையில விழும்? இங்கே இருக்கிற மிடில் கிளாஸ் தலையில மட்டும்தான் விழும், டாக்ஸ் பேயர்ஸ் தலையில மட்டும்தான் விழும். அப்போ வந்து இவர் பிரித்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற முன்னாடி இருக்கிற ஒரு நாலு காங்கிரஸ் பி பசங்க யார் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, அம்பானியோட சொத்துலேருந்து ஒரு பத்து பர்சன்ட், அதானியோட சொத்துலேருந்து பத்து பர்சன்ட் எனக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது ரியாலிட்டி கிடையாது. இங்கே இருக்கிற எல்லாரும் அம்பானி அதானி ஏதாவது இந்த நாட்டில் பணக்காரர்களே இல்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து இங்கே இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் மக்களை நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமான வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அவங்களுக்கான முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கணுமே தவிர்த்து இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் இலவசம் கொடுப்பேன், இலவசம் கொடுப்பேன், இலவசம் கொடுப்பேன், ஓட்டுக்கு பணம் கொடுப்பேன், இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட அறுபது எழுபது காலமாக ஆண்டு காலமாக இங்கே வந்து அரசியலை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு கூட்டம் வந்து எப்படியாவது narendramodi அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற நரேட்டிவை செட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த யாராவது ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு தலைவர் இங்க இருக்கக்கூடிய ஒரு சிட்டிங் எம்எல்ஏ பெரும்பான்மையின மக்களுடைய அந்த உணர்வை புண்படுத்துற மாதிரி சனாதன தர்மத்தை பத்தி ஒரு எம்எல்ஏ பேசும்போது யாருமே அதை எதிர்த்து கேள்வி கேட்கல. நீங்க எதுக்கு பெரும்பான்மையினரோட, நீங்க கடவுள் நம்பிக்கை இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், ஆனா பெரும்பான்மையினரோட அந்த உணர்வை புண்படுத்துற மாதிரி ஏன் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அவரை கேட்கவும் இல்லை, அதுக்கான ஒரு கண்டனத்தை சொல்லவும் இல்லை. இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஹைதராபாத்ல ஒவைசி அப்படின்னு சொல்லி ஒரு எம்பி இருக்காரு. அவர் ஒரு காலத்துல மேபி ஒரு பத்து வருஷம் முன்னாடி அவர் சொன்னாரு, ஒரு பத்து நிமிஷம் இங்க இருக்கிற இராணுவத்தையும் போலீஸையும் நீங்க வந்து சும்மா இருக்க சொல்லுங்க, இந்தியாவை எந்த நிலைமைக்கு ஆக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசினாரு. அப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. narendramodi அவர்கள் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொன்னார். ஏன்னா அவர் முழுக்க ஹிந்தியில பேசினாரு, இங்க இருக்கிற பாதி பேருக்கு தான் ஹிந்தி புரியாது. ஸோ அந்த வார்த்தையை வந்து இவங்க பிடிச்சிக்கிட்டு வந்தேரிகள் அப்படின்னு சொன்னா போச்சு, இவர் வந்து எந்த காலத்திலயும் இங்க வந்தவங்க, நம்ம வந்து இங்க இருக்கிற இங்க நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்களை சகோதரர்களா மட்டும்தான் பாக்குறோம். இங்கேருந்து நாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலையா இருக்கட்டும் எழுபத்தொன்னுலையா இருக்கட்டும் பிரிஞ்சு போய் அதுக்கப்புறம் இல்லை இல்லை எனக்கு அந்த நான் போன நாளில் எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னை எப்படியாவது திரும்பி இங்கேயே கூப்பிட்டுக்கோங்க, எங்களை எனக்கு வந்து இங்கேயே பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது தான் அவங்கள நம்ம வந்தேரிகள்னு சொல்றோமே தவிர்த்து இங்கே இருக்கிறவங்கள நம்ம சகோதரர்களாக தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். திரு narendramodi அவர்களோட பேச்சு, திரு rahulgandhi அவர்களுடைய இந்த வாக்குறுதி, இந்த ரெண்டு விஷயத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.